சார், இன்றைய முதல் செய்தியாக அவினாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரர் கோவில் இருக்கு. அந்த கோவிலில் கும்பாபிஷேகம் விழா நடந்திருக்கு. அந்த விழாவுக்கு அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களை, உள்ளூர் பக்தர்களை வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் இதனால் கொந்தளிப்பான அந்த மக்கள் வந்து நியாயம் வேண்டி அங்கே இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அதிகாரிகிட்ட போய் பேசக்கூடிய, தங்கள் நியாயத்தை கேட்கக்கூடிய அந்த வீடியோ வந்து நம் பார்வைக்கு வந்தது. அதில் சில நியாயமான கேள்விகளை வந்து அவங்க கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த கோவில் வந்து எங்கள் ஊரில் இருக்குது, நாங்கள் இதை வந்து சின்ன வயசுலேருந்து காலங்காலமாக நாங்கள் இதை பார்த்துட்டு வரோம், இங்கே ஏதாவது ஒன்றா நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு எங்களை நீங்கள் அழைக்கலை, எங்களுக்கு ஒரு பாஸ் கொடுக்கல, யார் யாருக்கோ வந்து கொடுத்துருக்கீங்க, ஆனால் உள்ளூரில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நீங்கள் கொடுக்கல, நாங்கள் எல்லாம் ஏழைகள் தானே, இல்லாதப்பட்டவங்க, ஆனால் எங்களுக்கு நீங்கள் பாஸ் கொடுக்காதது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு முறையீடை வந்து பண்ணுறாங்க. இப்போ இந்த செய்தியில் வந்து என்ன உள்நோக்கம் இருக்குன்னு பார்க்குறீங்க சார்?
இல்லை, தமிழகத்தினுடைய ஹெச்ஆர்என்சி தான் பெரும்பாலான கோயிலை மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க அங்கே இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை பார்ப்பதற்காகத்தான் ஹெச்ஆர்என்சி இருக்குது அப்படிங்கிறது போய் இப்போ ஆலயங்களின் அனைத்து பணிகளையும் ஆகம விதிக்கு மீறி அந்த கோயிலில் என்ன ஆகமம் இருக்குது அதை பற்றிலாம் கவலைப்படாமல் அங்கே இருக்கக்கூடிய இஓ என்ன நினைக்கிறாரோ, ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் அங்கே செய்ய வேண்டும். வசூலுக்காக சில மந்திர சில அவங்க அந்த வழிமுறை வச்சுருப்பாங்கள்ல, இந்த இந்த மந்திரங்களை சொல்லி இது பண்ணணும், இந்த ப பிரபந்தம் பாடணும், அப்படி இப்படின்லாம் இருக்கிற பட்சத்தில் அந்த சீக்கிரம் சீக்கிரம் தரிசனம் பண்ணி உண்டியல் காசு வர வைக்கணும், அந்த தரிசன கட்டணத்தை வந்து நூறுரூவா ஸ்பெஷல் தரிசனம் அது இதெல்லாம் சொல்லி வசூல் பண்ணுங்கிறதுக்காகவே சில பூஜைகளை ஸ்கிப் பண்ண வைக்கக்கூடிய அந்த வேலையும் செய்கிறாங்க அப்படிங்கிறது பல குற்றச்சாட்டாக வந்தது. இது பெரும்பாலான கோயில்கள் ஹெச்ஆர்என்சி இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயிலை பொறுத்தளவு என்ன ஒரு பிரச்சனைனா, அங்கே வந்து ஈஓவாக இருப்பவர் வந்து பெரிய மருத பாண்டியன் அப்படிங்கிறவர். இவர் வந்து ஒரு அசமஞ்சுன்னு வச்சுக்கிங்களேன், எந்த ஒரு இதுலேயும் ஒரு ஆக்டிவாக இவர் ஒரு வேலையே செய்யலை அப்படிங்கிறது பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்பாக இந்த அவினாசி கோயிலில் சிலைகள் நிர்மூலமாக்கப்பட்டதுன்னு க பார்த்தோம். எப்பவும் போல் இந்து கோயில்கள் யாராவது சிலையை உடைச்சாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உடனடியாக போலீஸ் செய்யக்கூடியது மனநலம் பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிறது. அந்த கோயில் சிலைகள்லாம் உடைக்கப்பட்டது போல் கூட இவர் பெரிய அளவு வேகமாக செயல்படவில்லை. உடனே போலீஸுக்கு போய் தகவல் கொடுக்கணும், பிறகு அந்த இதெல்லாம் சரி பண்ணுவதற்கான முயற்சியில் ஈடுபடணும். இவர் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்லோ, ஒரு நிர்வாக திறனே இல்லாதவர் அப்படிங்கிறது இவர் மீது அங்கே உள்ளூர் மக்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அடுத்தது, அந்த கோயிலில் வந்து அறங்காவல குழு தலைவராக பப்பி சக்திவேல் அப்படிங்கிறவர் இருக்கார். இவர் வந்து திருப்பூரை சேர்ந்தவர், லோக்கலில் அவினாசியை சேர்ந்தவர் கிடையாது. இப்போ இந்த எதனால் இந்த கிளாஷ் வருதுங்கிறது, இந்த குழு தலைவராக இருக்கக்கூடிய பப் பப்பு சக்திவேல் இவர் வந்து சிறந்த பக்தர் தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த கோயிலுக்கு வசூல் செய்து பெரிய நல்ல விஷயங்கள் செய்து கொண்டு இருக்கிறார். அவர் மீதும் பெரிய அளவு குற்றச்சாட்டு சொல்ல, அவர் தன்னுடைய சொந்த காசையும் செலவு பண்ணுறாரு, வசூல் பண்ணி அடுத்தடுத்த மிகவும் விமர்சையாக அந்த கோயிலை வந்து பூஜைகள்லாம் செய்வதற்காகவும் இது போன்ற திருவிழாக்களை கொண்டாடுவதற்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறார். அதில் வந்து அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. ஆனால் அவர் வெளியூர்காரர். இந்த ஈஓ இவர் ஒரு அசமஞ்சு, ஒரு நிர்வாக திறமை இல்லாதவர், புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது இவர் பாட்டுக்கும் இவர், அவர் பாட்டுக்கும் அவர். ஸோ அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பாஸ் கொடுக்கறது, இவர் அவர் என்ன செய்கிறாருன்னே இவருக்கு தெரியாத அளவுக்கு இவங்க இருக்கிறது. அங்கே அந்த குழு கூட்டங்களில் அந்த அறங்காவலர் குழுவில் மற்றவங்களோட இவர் கோஆர்டினேட்டராக அவர் ஒழுங்காக வேலை செய்வதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இந்த ஈஓ மீது வைக்கிறாங்க, இந்த ம பெரிய மருது பாண்டியன் மீது. அதனால தான் இந்த ஒரு சிக்கல் வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து இந்து கோயிலில் என்னென்ன பிரச்சனை வந்தால் கூட உடனடியாக களத்திலே இறங்கி போராடுவது இந்து முன்னணி. அந்த இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் அங்கே தான் இருக்கிறார், மரியாதைக்குரிய காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள். அவருக்கே கூட நேற்று தான் போய் இன்விடேஷன் இவங்க கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு சீரியஸ்னஸ் இருக்குங்கிறதுக்கு எப்படிப்பட்ட ஆஃபீஸர்ஸை வந்து இது போன்ற முக்கியமான பொறுப்புகளை போட்டிருக்காங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். பெரும்பாலான இந்த கோயில் நடக்கக்கூடிய திருவிழாக்களை ஏதோ அவர்களே நடத்தக்கூடியது மாதிரியெல்லாம் இந்த ஹெச்ஆர்என்சி சீன் போடுறதெல்லாம் பார்க்குறோம். பெரும்பாலான இடங்களில் உள்ளூர் மக்கள் அவங்க இந்த தலைவரி, வீட்டுக்கான வரி இதெல்லாம் போட்டு வசூல் செய்து கும்பாபிஷேகம் செய்தால் கூட ஹெச்ஆர்என்சி ஏதோ அவங்களே கை காசை போட்டு செலவு பண்ணுறது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த அரியலூர் மாவட்டத்திலெல்லாம் அந்த ஊர் மக்கள் செய்த கோயில் கும்பாபிஷேகத்தை கூட கல்வெட்டிலேயே கூட எப்படி திராவிட மாடல் எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுமோ அந்த திராவிட மாடலின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி மினிஸ்ட்ரி கல்வெட்டாகவே பதிக்குது. ஊர் மக்கள் செய்த திருவிழாவை தாங்கள் நடத்தியதாக செய்யக்கூடிய அந்த வெள்ளம் பார்க்குது. இன்றைக்கி பார்த்தோன்னா பெரும்பாலான பத்திரிகைகளில் முதல் பக்கத்திலேயே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ப அதாவது இவர் ஏற்கனவே சேகர்பாபு சொல்லியிருந்தது ஆன்மீக புரட்சி ஆட்சி அப்படின்னு. இன்றைக்கி அவங்க கொடுத்துருக்கிற முக்கியமான அட்வர்டைஸ்மெண்ட் என்னென்னா, சொன்னதை செய்யும் நம் முதல்வர், இரண்டே ஆண்டுகளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது திருக்கோயில்களில் குடமுழுக்கு, ஒளி வீசும் ஆலயங்கள்.
அப்படின்னு. இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்துவதற்கு அரசாங்கம் காசு கொடுத்ததா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. வரிப்பணத்தை எடுத்து கோயில் உண்டியல் காசை எடுத்து தான் உங்களுக்கு பெட்ரோல்லேருந்து நீங்கள் இனோவா கார் வாங்குறது வரைக்கும் சமயபுரம் உண்டியல்லேருந்து எடுத்து தான் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னு டிஆர் ரமேஷ் சொன்னால் அந்த அமைச்சருக்கு கோபம் வருது. நாங்கள் அது வாங்காமல் உபரியாக நிதி இருந்தால் நாங்கள் என்ன செய்வது? எப்படி உபரியாக நிதி இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? நாங்கள் ஆஃபீஸ் கட்டுவோம், வணிக வளாகம் கட்டுவோம், இப்படியெல்லாம் அவங்க உருட்டுற அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இது போன்று கவர்மெண்ட்டு எதற்காகவும் நமக்கு காசு கொடுக்கறதில்ல. ஆனால் மாறாக கிறிஸ்துவ சர்ச்சுகளை புனரமைப்பதற்கோ இல்லை இஸ்லாமிய அந்த மசூதிகளை புனரமைப்பதற்கோ, இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய சந்தனக்கூடாக இருக்கலாம், அவங்களுடைய பக்ரீத்து, ரம்ஜானு, கஞ்சி ஊற்றணுன்னா அதுக்கு அரிசி கொடுக்கறது, சந்தனக்கூடுனா சந்தனக்கட்டை கொடுக்கறது, இது போன்ற பல விஷயங்களை அவங்களுக்கு கவர்மெண்ட்டு செலவு செய்யும். இதை நம்ம நம்ம காசு எடுத்தே நமக்கு கொடுக்கறதுக்கே இவங்க செலவு பண்ணது மாதிரி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது கோயில்களுக்கு குடமுழுக்கு நீ என்ன காசு செலவு பண்ண? ஊர் மக்கள் செலவு செய்த காசுக்கு நீ ஸ்டிக்கர் ஒட்டுற, அவ்வளோதான். பெரும்பாலான இடத்துல அந்த ஊர் மக்களே வசூல் செய்துன்னு அந்த ஏன்ட்ட காசு கொடுங்க நாங்கள் செலவு பண்ணுறோம் அப்படின்னு இவங்க நெருக்குதல் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை தான் பார்க்குறோம். ஆகவே பல இடங்களில் மிஸ்மேனேஜ்மெண்ட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து ஹெச்ஆர்என்சி செய்யக்கூடிய பல செயல்பாடுகளுக்கு நீதிமன்றத்திலிருந்து குட்டு கிடைக்கிறது. நீங்கள் செய்கிறது தப்புன்னு நீதிமன்றம் கொட்டி கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் அதாவது எது மேலேயோ மழை பெஞ்சால் அதை கண்டுக்காமல் இருக்கும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த துறையை எதை பற்றியும் கவலைப்படாமல் தொடர்ந்து இந்த இந்து கோயில்களை நிர்வகிப்பதில் பல அத்துமீறல்களையும் அராஜகங்களையும் செய்து வரக்கூடாத விஷயங்களை பார்க்குறோம். இப்போ பழனியில் கூட பக்தர்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அடித்தாங்கங்கிறது, அதை வைத்து இப்போ இந்து முன்னணி வருகின்ற ஏழாம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பழனியிலே நடத்த போவதாக, அதாவது இன்றைக்கி பண்ணியிருக்கணும், இங்கே வேறு சில காரணங்களுக்காக இப்போ ஏழாம் தேதி ஒத்தி வச்சுருக்காங்க, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க. காரணம் அங்கே இருக்கக்கூடிய ஒளி ஏற்கனவே நம்ம ஸ்ரீரங்கத்தில் பார்த்தோம், கோவிந்தா கோவிந்தான்னு சொன்ன ஆந்திராவிலேருந்து வந்த பக்தரை அடித்த அந்த விஷயத்தை பார்க்குறோம். இது போல் ஒரு பக்கம் கோயிலுடைய அந்த சாநித்தியத்தை கெடுப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் மீது அத்துமீறலை செய்யக்கூடிய ஹெச்ஆர்என்சி ஊழியர்கள், இது போல் கும்பாபிஷேகம் திருவிழாக்கள் நடக்கும் பொழுது ஏதோ அவங்க சொந்த காசு போட்டு செலவு பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்கிறது, உள்ளூர் மக்களுக்கு போதிய பங்களிப்புகளை கொடுப்பதில்லை, அவங்களுக்கான மரியாதை கொடுப்பதில்லை. பல இடங்களில் நாம் பார்க்குறோம். இவங்க கௌரவமாக இவங்க அறங்காவலராக நியமித்திருக்கப்பட்டவங்களை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அரசியல் பிரமுகர்கள், இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க. அவங்க ஊரில் எங்கேயோ இருப்பாங்க, லோக்கல் ஆளை விட்டுட்டு வெளியிலேருந்து ஆட்களை எல்லாம் இவங்க அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிற அந்த விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். ஆகவே இந்த திராவிட மாடல் அரசு தொடர்ந்து இந்து கோயில்களை நிர்வகிப்பதில் மிக மோசமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த உள்ளூர் மக்கள் நாங்கள் கும்பாபிஷேகம் பார்க்கணுமே அப்படிங்கிறது அவங்களுடைய ஆதங்கம். ஆகவே அவங்களுடைய வழிபாட்டு உரிமையையே தடுக்கக்கூடிய வகையிலே தான் இந்த திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகிறது. நாம் தொடர்ச்சியாக ஸ்ரீ டிவியிலே குற்றச்சாட்டு சொல்லி சொல்லிக்கொண்டே வருகிறோம். அதை மீண்டும் ஒரு முறை மெய்ப்பிக்கும் வகையிலே இந்த செய்தி இருக்கிறது.
நீங்கள் சொன்னீங்க அவர் ரொம்ப அசமஞ்சமாக இருக்காருன்னு. அது அந்த வீடியோலேயே நமக்கு தெரிஞ்சது. அவ்வளோ பக்தர்கள் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் அலட்சியமாக உட்காந்துக்கிட்டு வந்து பதிலே சொல்ல முடியாமல் அவர் முழிக்கிற அந்த மொழியை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நன்றி சார்.